ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் கஷேத்திரம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம் பாண்டுரங்க சுவாமி பக்தர்களுக்காக வேண்டி சங்கு சக்கரங்களோடு நெற்றியில பெரிய பச்சைக்கற்பூர திருமண் காப்பு சாத்திண்டு, மார்புல திருமார்பு லக்ஷ்மி நிறைய திருவாபரணங்கள் போட்டுண்டு, நீலப்பட்டு இந்த வாரம் பெருமாள் புது நீலப்பட்டு கட்டிண்டு, ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாளுக்கு பிடிச்ச விருட்சிப்பு மாலைகள் குளிர குளிர நிறைய புஷ்ப மாலைகளை சாத்திண்டு, சாலக்கிராம மாலை அணிவிச்சுண்டு, திருவேங்கடமுடையான் திருப்பதி ஸ்ரீனிவாசன் போல அலங்காரம். தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ருக்மணி தாயார் நின்று இருக்கக்கூடிய தாயார் தான் அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாவதி தாயார் போல அஷ்டைஸ்வரியங்களையும் நமக்கு அனுகிரகம் பண்றார். உற்சவர் கோவிந்த ராஜப்பெருமாள் புரட்டாசி நான்கு சனிக்கிழமையும் சாயங்காலம் ஆறு மணி.